ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு சந்தேகம், அதாவது வைரம் யாருக்கெல்லாம் ஒத்து வரும், யாருக்கும் ஒத்து வராது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது பல பேருக்கு வைர நகை போடணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் இந்த ராசிக்காரங்க போடலாம், இந்த ராசிக்காரங்க போடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய மித்து இருக்கு இல்லையா? அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். குறிப்பாக யார் போட்டால் நல்லது, யார் போடக்கூடாது, அதெல்லாம். அதாவது முதல்ல இந்த வைரத்தை பொறுத்த வரைக்கும் மோதிரமாக போடுறதா, செயினாக போடுறதா, கம்மலாக போடுறதா, மூக்குத்தியாக போடுறதா அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கணும். அது என்னன்னா, எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு வைரம் ஒத்து வராதுன்னா நம்ம எதுவுமே போடக்கூடாது, செயின் போடக்கூடாது, மூக்குத்தி போடக்கூடாது, கம்மல் போடக்கூடாது, எதுவுமே போடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஷயம் அது கிடையாது. அதாவது நம்ம இந்த ராசி கற்கள்னு சொல்லுவோம். வைரம் வந்து சுக்கிரனுக்கு உண்டான கல். ஸோ அப்போ அந்த வைரம் யார் போடலாம் அப்படின்னா, ஜாதகத்துல சுக்கிரனுடைய தன்மைகள் இருக்கக்கூடிய ராசிகள் லக்னங்கள் போடலாம். மற்றவங்க போடுறது அந்த லெவலுக்கு ஒத்து வராது. அது உங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தன்மையை பொறுத்து இருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து இப்போ ஒரு வேலை எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு தனுசு ராசிக்காரர் இருக்கார். அவருக்கு தனுசு ராசிக்கு பொதுவாகவே சுக்கிரன் நல்லது பண்ணாது. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் எதிரி. சுக்கிரனுடைய பகை கிரகம் வந்து குரு. ஸோ அப்போ வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க இல்லை தனுசு லக்னக்காரங்க கண்டிப்பா வைரம் போடக்கூடாது. அப்போ வந்து நம்ம ஒரு மூக்குத்தி கூட போடக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க மூக்குத்தி போடலாம், செயின் போடணும்னா போடலாம், கம்மல் போடணும்னா போட்டுக்கலாம். அதுக்கும் நம்ம ராசிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன் அப்படின்னா, முதல்ல இந்த ராசிக்கல் எங்க போட்டா வேலை செய்யும் அப்படின்றது ஒரு இது இருக்கு. அதாவது எல்லாருமே கையில மோதிர விரல்ல போடும் மோதிரமா. இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா ஒரு மோதிரம் போட்டிருக்கேன். அதாவது இந்த மாதிரி ராசிக்கல்ல மோதிரமா போடுறது தான் முதன்மையான விஷயம். அப்பதான் அந்த கல்லுடைய அந்த கிரகத்துடைய எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே நம்ம மோதிரமா போடாம ஒரு செயினா வந்து போடுறோம் அப்படின்னா அதனால எஃபெக்டே கிடையாது. மிஞ்சி போனா ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தான் எஃபெக்ட். இதுவே மோதிரமா போடும்போது அந்த கிரகத்துடைய தன்மை நூறு சதவீதம் எஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால தான் இந்தந்த ராசிக்காரங்க இது மோதிரம் போடலாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே தவிர, நம்ம செயின் போடுறதுக்கோ இல்லை பெண்கள் மூக்குத்தி கம்மல் இது போடுறதுக்கெல்லாம் எதையுமே பார்க்க வேண்டாம். நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, வைரம் மூக்குத்தி போட பிடிச்சிருக்குன்னா தாராளம் போடலாம், வைர செயின் போட பிடிச்சிருக்குன்னா தாராளம் போடலாம், இல்லை கம்மல் போட பிடிச்சிருக்குன்னா போட்டுக்கலாம். ஆனால் மோதிரம்னு வந்துட்டா அப்போதான் நம்ம ஜாதகத்தை எடுக்கணும். அதில் நல்லா தெளிவாக இருந்துக்கும். நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷனே போடிட்டு ஓடிட்டு, ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம ராசிக்கு இது ஆகாதுன்னா நம்ம எதுவுமே போடக்கூடாது அப்படின்ற மாதிரி பல பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. விஷயம் அது கிடையாது. உங்கள் ராசிப்படி ஒத்து வருதோ இல்லையோ அதெல்லாம் நம்ம எதுவும் பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்து மோதிரத்தை தவிர மற்ற அணிகலன்களா உடம்புல என்ன வேணாலும் இந்த வைரத்தை யூஸ் பண்ணலாம் எல்லாரும். ரைட்டு. இப்போ மோதிரம் யார் போடலாம் அப்படின்னா, இதுல முதன்மையான விஷயம், ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காரு, சுக்கிரன் உங்க ஜாதகத்துக்கு யார் அப்படின்றத பொறுத்து தான் நீங்க மோதிரம் போடணுமா போடக்கூடாதான்னு இருக்கு. அதுலயும் அதை விட குறிப்பா இந்த வைர மோதிரம் மட்டும் தங்கத்துல செஞ்சு போடக்கூடாது. இப்போ வைரம் வந்து வெள்ளியில மோதிரம் செஞ்சு அதுல பதிச்சு போடலாம். ஏன்னா வெள்ளிக்கும் வைரத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். ஆனா அதுலயே நம்ம தங்கத்துல ஒரு மோதிரம் செஞ்சு வைரம் பதிக்கிறோம் அப்படின்னா அப்படி போடக்கூடாது. ஏன்னா தங்கம்னா அங்க குரு வந்துடும். ஸோ வைரம் வந்து சுக்கிரனுடைய கல். ஸோ அப்போ வந்து குரு சுக்கிரன் அங்க நீங்க ஆக்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து பொதுவாகவே வைரம் மோதிரம் யார் போடுறதா இருந்தாலும் முதல்ல தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், தங்கத்துல மோதிரம் செய்யக்கூடாது. அதை கண்டிப்பா வெள்ளியில தான் செய்யும். ரைட். இப்போ நம்ம வெள்ளியில மோதிரம் செஞ்சிட்டோம், ரைட்டா? ஸோ இப்போ நான் போடலாமா அப்படின்னா நீங்க தனுசு ராசி இல்லை தனுசு லக்னக்காரங்கன்னா கண்டிப்பா போடணும். காரணம் என்ன அப்படின்னா தனுசு வந்து குருவோட வீடு, வைரம்ன்றது சுக்கிரனுடைய கல், அது குருவுடைய ஆறாம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால இப்போ தனுசு லக்னக்காரர் ஒருத்தர் மோதிரம் போடுறாரு அப்படின்னா அவருக்கு தேவையில்லாமல் கடன் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன், இல்லை ஹெல்த் இஷ்யூ, உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தனுசு லக்னக்காரங்க கண்டிப்பாக அவாய்ட். அடுத்தது மீன லக்னக்காரங்க. ஏன்னா மீனமும் பார்த்தீங்கன்னா குருவோட வீடு. மீனத்துக்கு சுக்கிரன் யாரு அப்படின்னா அஷ்டமாதிபதி. இப்போ வைரம் மோதிரம் அவங்க செஞ்சு போட்டாங்கன்னா என்ன ஆகும்னா கஷ்டங்கள் அதிகமாகும். சின்ன கடன் ஒன்று இருக்குங்க அப்படின்னா பெரிய கடன் ஆகிடும். லைட்டாக ஏதோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க, வைரம் போட்டால் சரியாயிடும்னு நினைக்கிறேன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற சின்ன ஹெல்த் இஷ்யூ பெருசாகிடும். அதாவது கஷ்டம் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, சின்ன லெவலில் விட பெரிய லெவலில் உருவாகும். ஏன்னா அஷ்டமாதிபதியோட வேலையே அதுதான், பெருசாக படும். ஸோ மீன லக்னக்காரங்க வைரம் மோதிரம் போடுறதை பற்றி கனவுல கூட நினைக்கக்கூடாது. ஸோ அதனால மீன லக்னக்காரங்க வைரம் மோதிரத்தை நினைக்கவே நினைக்காதீங்க, அதை விட்டுருக்கும். அடுத்தது வேற யாரு கண்டிப்பா போடக்கூடாது அப்படின்னா கடக ராசிக்காரங்க, அதே மாதிரி கடக லக்னக்காரங்க போடக்கூடாது. ஏன்? கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல கிரகம் தானேங்க. சுக்கிரன் வந்து லாபாதிபதி, பதினொன்னுக்கு அதிபதி, சுகஸ்தான அதிபதி, நாலாம் வீட்டுக்கு அதிபதி, நல்ல கிரகம் தானே, ஏன் போடக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் யாரு அப்படின்னா சுக்கிரன் பாதகாதிபதி, அதை நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ ஒருத்தர் கடக லக்னக்காரரு ஒரு வைரம் போடுறாருன்னா என்ன ஆகும்? அவர் வாழ்க்கை ஒரு லெவல்ல சீரா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தெரியாம ஒரு தப்பு அவரே வாண்டடா போய் பண்ணி பெரிய சிக்கல்ல மாட்டிக்கும். இன்றைய காலகட்டத்துல அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்மகிட்ட நிறைய கன்சல்டேஷன் எடுத்தவங்க சொல்ற ஒவ்வொருத்தர் கதையை கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதிரி விஷயம் இருக்கு. லைஃப்ல எந்த பிரச்சனையுமே இல்லை, ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. இவங்களே வாண்டடா போய் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் என்ன மாதிரி விஷயம் அப்படின்னா சிம்பிளா இன்றைய காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட், ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம், நல்லா சம்பளம் வருது, சம்பாதிச்சுட்டு சம்பாதிச்ச காசை கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இவங்க நேரத்தை போய் ட்ரேடிங்ல பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஒன்னா ரெண்டா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்க காசையும் அங்க விட்டுட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல பெருசா போய் மாட்டிக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா பாதகாதிபதியோட வேலை. ஸோ அப்போ வந்து இந்த கடக லக்னக்காரங்க வைரம் மோதிரம் போட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் விஷயங்களை போய் இவங்களே மாட்டிப்பாங்க. ஸோ அதனால இந்த கடக ராசிக்காரங்க அதே மாதிரி கடக லக்னக்காரங்களும் குறிப்பா வைரம் மோதிரம் போடுறது உசித்தம் இல்லை. ஸோ அதை வந்து நினைக்கவே வேண்டாம். ரைட்டு. இப்போ யாருங்க போடலாம் அப்படின்னா அதுல முதன்மையா நம்ம சொல்றது சுக்கிரனுடைய ராசி வீடுகள். சுக்கிரன் யாரு அப்படின்னா ரிஷபராசி, துலா ராசி. இப்போ ரிஷப ராசிக்காரங்களும் சரி துலா ராசிக்காரங்களும் சரி தாராளம் போடலாம், ப்ரொவைடட் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கு அப்படின்றத பார்க்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க ஒரு ரிஷப லக்னக்காரர், ஸோ அப்போ வந்து வைரம் போடலாம் சொல்லியாச்சு. ஆனா உங்க சுக்கிரன் எங்க இருக்கு? சுக்கிரன் வந்து உங்களுக்கு தனுசு ராசியில இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது தனுசு யாரு அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி வீடு. அஷ்டமாதிபதியோட வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது அப்போ வைரத்தை போட்டீங்கன்னா கூட பிரச்சனைகள் தான் அதிகம். ஸோ அப்போ வந்து குரு உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். சுக்கிரன் உங்க ஜாதகத்துல குருவோட வீட்டுல இருக்கு அப்படின்னா இந்த வைரம் போடலாமா அப்படின்னா போடக்கூடாது. ஏன்னா நீங்க அந்த வைரம் போடுறது மூலியமா என்ன பண்றீங்க, குருவோட வீட்டை ஆக்டிவேட் பண்றீங்க. ஸோ அதாவது வைரம், அதாவது அந்த சுக்கிரன் எந்த வீட்டுல இருக்கோ அந்த கிரகத்தை, அந்த பிளானட்டை, அந்த பாவத்தை இயக்குறீங்க. ஸோ அதுதான் நடக்கும். ஸோ அப்போ வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு அஷ்டமத்துல சுக்கிரன் இருக்கும்போது அது போடவே கூடாது. அதே மாதிரி இப்போ நீங்க வந்து துலா லக்னம், துலா லக்னத்துக்கு கரெக்டா இவர் எங்க இருக்கார்? துலா லக்னத்துக்கு சுக்கிரன் ஒரு வேளை மீனத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மீனம் என்ன? ஆறாம் வீடு. ஸோ அப்போ வந்து இவர் ஒரு வைரம் மோதிரம் போட்டார்னா என்ன ஆகும்? கடன் அதிகமாகும், கடன் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் அதிகம் வரும். அதே மாதிரி ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் அப்பப்போ வந்துட்டு போகும். ஏதாவது ஒரு பிரச்சனை தேவையில்லாத விஷயத்துல போய் மூக்க நுழைச்சு ஏதாவது மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காரணம் எதனால் நடக்குது அப்படின்னா லக்னாதிபதி ஆறாம் வீட்டுல இருக்கு. ஸோ அப்போ நம்ம அந்த மோதிரம் போட்டோம்னா ஆறாம் வீடோட வேலை ஆரம்பிச்சு. ஸோ அதனால அப்போ போடக்கூடாது. இப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன். இதே துலா லக்னம் பன்னெண்டு, சுக்கிரன் எங்க பன்னெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசியில இருக்கும். அது சுக்கிரனோட என்ன வீடு அப்படின்னா நீச வீடு. அப்போ போடலாமா அப்படின்னா அப்போ போடலாம். காரணம் என்ன அப்படின்னா அந்த மோதிரம் போடுறதுனால சுக்கிரன் வந்து கொஞ்சம் வலுப்பெறும். சுக்கிரனுக்கு பவர் வேணும். ஏன்னா லக்னாதிபதி அவர் தானே. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில நீசமாகறாரு, ரொம்ப வீக்கா இருக்கு. ஸோ அப்போ இந்த கல்லை போட்டோம்னா என்ன ஆகும்னா சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதனால அவங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதக தன்மையை பொறுத்து பார்க்கும், இதை நல்லா புரிஞ்சுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கல் போடணுமா வேண்டாமா அப்படின்றது கண்டிப்பா செலக்ட். அதே மாதிரி தான் இப்போ ஒரு சனியுடைய ராசி லக்னக்காரங்க அவங்களுக்கும் வைரம் ஒத்து வரும். காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன் தான் அவங்களுக்கு யோகாதிபதி, நல்ல பிளானட். ஸோ அதனால இந்த மகர ராசிக்காரங்களும் சரி, கும்ப ராசிக்காரங்களும் சரி, மகர லக்னக்காரங்களும் சரி, கும்ப லக்னக்காரங்களும் சரி, கண்டிப்பா வைர மோதிரம் போடலாம். அதற்கு முன்னாடி அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கு அப்படின்றத தெளிவா பார்த்து, சரியா? ஸோ இதுதான் விஷயம். Thank you.